முக்கிய தேவர் அவர்களின் நினைவு தினத்தன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வருகிறோம். நீங்க வேற எதுவும் கேட்கணுமா? நீங்க கேட்குறீங்களா?
கச்சத்தீவு சம்பந்தமா வந்து குரல் கொடுத்தாரு நாடாளுமன்றத்திலே, சட்டமன்றத்திலே. இப்ப கச்சத்தீவு பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. இப்ப மீட்டெடுக்கிறதுக்கான அவங்களோட முயற்சி வேணுமா?
திமுக ஆட்சியில் இருந்தப்ப சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்துட்டு அப்ப இந்திரா காந்தி அம்மா கச்சத்தீவை சிலுவான் கொடுத்தப்ப வாய் பற்றி மௌனமாக இருந்த கருணாநிதி அவர்கள் செய்த தவறுதான் இன்றைக்கு நமது மீனவர்கள் தினம் தினம் கைது செய்யப்படுவதும் சிறையில் அடைக்கப்படுவதும் அவர்களால் மீன்பிடி தொழிலை செய்ய முடியாமல் போவதற்கு காரணம் 74 கருணாநிதி செய்த மாபெரும் அரசியல் தவறு அது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று ஐயா முத்தையா தேவர் போன்றவர்கள் தீவிரமாக போராடி வந்தார்கள். அது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும் என்று அவரிடம் எல்லோரும் கோரிக்கை வைக்கின்றோம்.
இப்ப இன்னுமே மீனவர்கள் கைது செய்யப்படுவது, சுட்டுக் கொல்லப்படுவது தொடர்ந்து வருது.
அதாவது தொடர்கதையா இருக்கு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம், கோரிக்கை.
நடிகர் விஜய் வந்து அந்த கட்சி தொடங்கிட்டு மாநாடு நடத்துறதுக்கு காவல்துறை சார்பாக அனுமதி கிடைக்காம இருக்கு. எதிர்கட்சி கேட்க வேண்டியது.
இல்லை,
களத்திற்கு இன்னும் நடிகர் விஜய் வரல. ஆனா வந்து திமுக அரசு ஒரு மாநாடுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, திரைப்படத்திற்கு வந்து சிறப்பு காட்சி ஒதுக்க மாட்டாங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க திமுக அரசு.
அதாவது காதுல சரி.
நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கிட்டாரு சார், களத்துக்கு இன்னும் வரல. ஆனா இப்பயே திமுக அரசு வந்து மாநாட்டுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, படத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
அப்படியா? சரி.
திமுக அரசு பயப்படுதா சார் விஜய் பார்த்து?
இப்ப காவல்துறை சார்பா இப்ப நாங்க 2018 மார்ச் 15க்கு மதுரை மேலூர்ல கட்சி தொடங்குறப்ப இதே போலதான் காவல்துறையிலிருந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கெல்லாம் நாங்க பதில் கொடுத்தோம். அதுபோல 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் 15 அன்று நாங்க சென்னையில எங்க பொதுக்குழு கூட்டினப்ப ஆகஸ்ட் 15 தேதி கூட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி சில கேள்விகளை காவல்துறை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொன்னா அதுக்கப்புறம் அனுமதி கிடைச்சது. அதுபோல ஒரு மாநாடு ஒரு கட்சி தொடங்கப்பட்டு நடத்தும் பொழுது காவல்துறை சார்பாக அதற்கு நிறைய கேள்விகள் கேட்பது இதுவரை நடந்து வருகின்ற ஒரு நடைமுறை தான். அது ஏன் அப்படி பெரிதாக்கப்படுகிறதுன்னு தெரியல. எனக்கு தெரிந்தவரை அரசாங்கம் அதற்கு அனுமதி கொடுக்கும். ஜனநாயக நாட்டில் ஒரு மாநாட்டிற்கு, ஒரு கட்சி நடத்துகின்ற மாநாட்டிற்கு அரசாங்கம் அனுமதி கொடுப்பதற்கு காவல்துறை பல உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஒரு 23 24 கொஸ்டின் இருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க ரிப்ளை பண்ணாங்கன்னா உறுதியாக கிடைக்கும்னு தான் நம்புறேன்.
இப்ப அரசு பாடத்திட்டத்துல வந்து அது சம்பந்தமா ஆளுநருக்கு திமுக அரசு அடுத்தடுத்த சர்ச்சைகள் ஓடிட்டே இருக்கு, சர்ச்சையை உருவாகிட்டே இருக்கு.
சர்ச்சை உருவாகிறது.
திமுக ஒரு பக்கம் சர்ச்சையா பேசுவாங்க, இன்னொரு பக்கம் போய் மத்தியில மண்டியிட்டு நிற்பாங்க. உங்களுக்கு தெரியும், அவங்களோட ரெட்டை வேடம் தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டால்தான் வருங்கால மாணவர்களுக்கு அது சிறப்பாக இருக்கும்.
மேகதாது அணை விவகாரத்துல வந்து தமிழகத்துக்கு வந்து நன்மை தான் கிடைக்கும் சொல்லி, மேகதாது அணை கட்டினா தமிழகத்துக்கு நன்மை தான் கிடைக்கும் சொல்லி கர்நாடகத்துக்கு அது
அது தவறு, அது தவறு, அது தவறான கருத்து. தமிழ்நாட்டில் நம்ம விவசாயிகள் கோரிக்கை ஏற்று அந்த ராசிமணல் பகுதியில அணை கட்டுவதுதான் மழை நீர், காவிரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுத்து தமிழ்நாட்டிற்கு தேவையாக பயன்படுத்துவதற்கு ராசிமணல் பகுதியில அணை கட்டுவதுதான் சிறந்த ஒரு முடிவாக இருக்கு. அதுக்கு கர்நாடகா அதுக்கு ஒன்றும் அதுக்கு மறுப்பு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் கடல்ல கலக்கிற தண்ணியை இங்கே நம்ம கடைசி கடைமடை பகுதியில நம்ம லோயர் ரிப்பேரியன் ஸ்டேட்ல நம்ம கட்டுவதற்கு மாநில அரசு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மத்திய அரசும் அதற்கு ஆவணம் செய்யும் என்கிற நம்பிக்கை இருக்கு.
அரசு பள்ளியில நேற்று அந்த ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினது சம்பந்தமா சர்ச்சையா போயிட்டு அது பெரிய விவாத பொருளாக இருக்கு. அது
அது பள்ளிக்கூடங்கள் தான் இதெல்லாம் கேர்ஃபுல்லா இருந்து இது போன்ற சர்ச்சைகள் வராமல் பார்த்துக்கணும். சரி,
மாநில அரசுக்கு வந்து நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி.
அது அவங்க எப்பயுமே தங்கள் கையாலாக தரத்தை இப்ப மத்திய அரசு பட்ஜெட்டு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்துக்கும் பொதுவான பட்ஜெட். எல்லா அவங்க போடுற ஒவ்வொரு ஸ்கீமும் தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். அது தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பு திட்டம் எதுவும் இல்லைங்கிறது தான் நம்மளுக்கு ஏமாற்றமே தவிர வருங்க பட்ஜெட் எல்லாம் அதுவும் வந்துடும். அதனால மாநில அரசு தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றுகின்ற அரசு தங்கள் தவறுகளை மறைப்பதற்கு இது போன்ற மற்றவர்கள் மேல பழி போடுவது இயற்கை தான். சார், போயிட்டு வந்துட்டு பார்ப்போம்.